இந்திய அணி ரெடி. அந்த ஒரு இடம் மட்டும் பிரச்னை. யாருக்கு கிடைக்கும் வாய்ப்பு? இந்தியா வங்கதேச அணிகளுக்கு இடையிலான டெஸ்ட் தொடர் அடுத்த செப்டம்பர் மாதத்தில் நடைபெறும் நிலையில் அதில் யார் யாருக்கு வாய்ப்பு என்ற கணிப்பை இங்கு காணலாம். டி டுவெண்டி உலகக்கோப்பையை வென்ற பின்னர் இந்திய அணி இரண்டு சுற்றுப்பயணங்களை மேற்கொண்டது. ஜிம்பாப்வே அணிக்கு எதிராக நான்குக்கு ஒன்று என்ற டி டுவெண்டி தொடரை வென்ற இந்திய அணி அடுத்து இலங்கைக்கு சென்றது. அங்கு டி டுவெண்டி தொடரை மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் கெத்தாக வென்றாலும் ஓடிஐ தொடரை பூஜ்ஜியத்துக்கு இரண்டு என்ற கணக்கில் மோசமாக தோற்று ஏமாற்றம் அளித்தது. அதன் பின் சுமார் ஒன்றரை மாதங்களுக்கு இந்திய தேசிய cricket அணிக்கு சர்வதேச போட்டிகளில் இருந்து ஓய்வளிக்கப்பட்டிருக்கிறது. ஆகஸ்ட் ஏழாம் தேதி இலங்கைக்கு எதிரான மூன்றாவது ஒருநாள் போட்டிக்கு பின்னர் இந்திய அணி அடுத்த செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி வங்கதேசக்கு எதிரான டெஸ்ட் போட்டியில்தான் விளையாட உள்ளது. இதற்கு நடுவே உள்ளூர் தொடரான துலீப் டிராபி வரும் செப்டம்பர் ஐந்தாம் தேதி ஆந்திராவின் அனந்த்பூரிலும் கர்நாடகா தலைநகர் பெங்களூருவிலும் நடைபெற இருக்கிறது. துலீப் டிராபி தொடரில் இந்திய அணியின் முன்னணி வீரர்கள் விளையாடும் நிலையில் அடுத்து வங்கதேச அணிக்கு எதிரான டெஸ்ட் மற்றும் டி டுவெண்டி தொடர்களில் இந்தியா விளையாடுகிறது. இந்தியா வரும் நியூசிலாந்து அணியுடன் மூன்று போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் மட்டும் ரோஹித் அன்கோ விளையாடுகிறது. அதன்பின் நவம்பர் ஜனவரி வரை ஆஸ்திரேலியாவில் நடைபெறும் ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட பார்டர் கவாஸ்கர் தொடரில் இந்தியா விளையாடுகிறது. ஜனவரியில் இங்கிலாந்து உடன் உள்நாட்டில் ஓடிஐ மற்றும் டி டுவெண்டி தொடர்களை விளையாடிய பிறகு சாம்பியன்ஸ் டிராபிக்கு இந்தியா தயாராகும். நீண்ட டெஸ்ட் சீசனை எதிர்நோக்கி இந்திய அணியும் தயாராகி வருகிறது. அதில் முதல் தொடராக வங்கதேச டெஸ்ட் தொடர் பார்க்கப்படுகிறது. இந்திய அணி பரிசார்த்த முயற்சிகளை மேற்கொள்ள இது ஒரு நல்ல வாய்ப்பு எனலாம். ரோஹித் சர்மா தான் கேப்டனாக நீடிக்கப் போகிறார் எனலாம். ரோஹித் சர்மா, ஜெய்ஸ்வால் ஆகியோர் தான் ஓபனிங்கில் இறங்குவார்கள். இவர்களை தவிர சுப்மன் கில், விராட் கோலி, கே எல் ராகுல், ரிஷப் பண்ட், ஜடேஜா, அஸ்வின் ஆகியோருக்கு இடம் நிச்சயம். மிடில் ஆர்டர் பேட்டிங்கில் ஒரு பேக்கப் வீரர் மட்டுமே தேவைப்படுவார். அந்த ஒரு இடத்திற்கு சர்ப்ரஸ் கான், துருவ் ஜூரல், ரஜத் பட்டிதர், தேவ்தத் படிக்கல், ஸ்ரேயாஸ் ஐயர் உள்ளிட்டோர் போட்டியிடுவார்கள். இதில் ஒருவர் அல்லது இருவருக்கு ஸ்குவாடில் இடம் கிடைக்கலாம். சுழற்பந்து வீச்சை எதிர்கொண்டால் லெக் ஸ்பின்னரான குல்தீப் யாதவிற்கு ஸ்பாட் நிச்சயம். டெஸ்ட் போட்டிகள் இரண்டும் முறையே சென்னை, கான்பூரில் நடப்பதால் பிளேயிங் லெவனில் மூன்று ஸ்பின்னர்கள் இருக்க வாய்ப்புள்ளது. அக்சர் பட்டேல் ஸ்குவாடில் இடம்பெறுவார் என்றால் பிளேயிங் லெவனில் வருவாரா என்பது கேள்விக்குறிதான். இருப்பினும் ஷமி, பும்ரா உள்ளிட்ட சீனியர் பந்து வீச்சாளர்களுக்கு வங்கதேச தொடரில் ஓய்வளிக்கப்படலாம். நியூசிலாந்து ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக உடற்தகுதியுடன் விளையாடுவதற்கு ஏதுவாக அவர்களுக்கு ஓய்வு வழங்கப்படும். சிராஜ் விளையாடுவது உறுதி. எனவே வேகப்பந்து வீச்சில் அர்ஷ்தீப் சிங், கலீல் அகமது, யாஷ் தயால், ஹர்ஷித் ராணா, ஆகாஷ் தீப், முகேஷ் குமார் ஆகியோரில் இருவருக்கு டெஸ்ட் ஸ்குவாடில் இடம் இருக்கும். பந்து வீச்சில் இத்தனை சாய்ஸ் இருந்தாலும் பேட்டிங்கில் ஏறத்தாழ ஓரிரு இடங்களை தவிர அனைத்து ஸ்பாட்டுகளும் நிரம்பிவிட்டன எனலாம். இப்படியிருக்க வங்கதேச அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடருக்கான இந்திய அணி துலீப் டிராபி தொடரில் முதல் சுற்று போட்டிகள் முடிந்தவுடன் அறிவிக்கப்பட வாய்ப்பிருக்கிறது.
ரோஹித் சர்மா, யசஸ்வி ஜெய்ஸ்வால், சுப்மன் கில், விராட் கோலி, கே எல் ராகுல், ரிஷப் பண்ட், ரவீந்திர ஜடேஜா, ரவிச்சந்திரன் அஸ்வின், குல்தீப் யாதவ், சிராஜ், அக்ஷர் பட்டேல், சர்ப்ரஸ் கான், துருவ் ஜூரல், யாஷ் தயால், ஹர்ஷித் ராணா ஆகியோர் இந்திய டெஸ்ட் அணி ஸ்குவாடாக கணிக்கப்பட்டுள்ளனர்.